செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே மாநில எல்லையில் தேசிய நெடுஞ்சாலையில் மின் விளக்குகள் இல்லாமல் இருளில் நிலவும் சூழலில் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தமிழ்நாடு கர்நாடக மாநில எல்லை பகுதியான ஜூஜுவாடி சோதனை சாவடி அருகில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் மற்றும் காவல்துறை சோதனை சாவடி செயல்பட்டு வருகின்றது. இங்கு தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 3 கிலோமீட்டருக்கு மேலாக கடந்த 4-5 மாதத்திற்கு மேலாக மின் விளக்கு வசதிகள் இருந்தும் அவை பழுதாகி செயல்படாமல் உள்ளன. இதனால் அங்கு நிலவும் கடுமையான இருள் காரணமாக வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதுடன் சமூக விரோதிகளின் செயல்பாடுகளும் அதிகரித்து காணப்படுகின்றன. ஓசூர் மாநகராட்சியின் 1 மற்றும் 2வது வார்டு பகுதியில் ஆகிய பகுதிகளில் இயங்கி வரும் மின் விளக்குகள் பழுது நீக்கி அவற்றை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என மாமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரன் மற்றும் அசோக் ரெட்டி ஆகியோர் பலமுறை கோரிக்கை வைத்தும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டி எழுந்துள்ளது. இது தொடர்பான புகார்களின் மீது அதிகாரிகள் எந்தவித துரித மேம்பாட்டு பணிகளும் மேற்கொள்ளாமல் மெத்தனம் காட்டி வருவதாக அந்த பகுதியில் செல்லும் கனரக வாகன ஓட்டிகளும் சமூக ஆர்வலர்களும் தெரிவிக்கின்றனர். மேலும் அந்த பகுதியில் அசோக் லேலண்ட் என்ற தனியாருக்கு சொந்தமான கனரக வாகனங்கள் தயாரிக்கும் மிகப்பெரிய தொழிற்சாலை அமைந்துள்ள இந்த நிலையில் அதனை ஒட்டி ஏராளமான சிறு குறு தொழில் நிறுவனங்களும் செயல்பட்டு வருகின்றன. இந்த நிறுவனங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களும் இந்த சாலையில் நிலவும் இருள் காரணமாக இரவு நேர பணிகளின் பொழுது மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே உடனடியாக மின்சாரத்துறை மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் இந்த பகுதிகளில் இருளை போக்கும் விதமாக பழுதாகி உள்ள மின் விளக்குகளை சரி செய்ய வேண்டும் என்றும், தவறும் பட்சத்தில் அப்பகுதி மக்களை திரட்டி மாநகராட்சி முன்பு போராட்டம் நடத்தப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.